Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஆனவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க எனக்கு நேத்து கால் பண்ணியிருந்தாங்க. நான் ரொம்ப அப்செட்டா இருக்கேன் தேவி, பட் அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் நான் உங்களோட வீடியோஸ் தான் வந்து பாக்குறேன். பார்க்கும்போது எனக்கு என்னன்னு தெரியல, நான் இன்னும் ரொம்ப ஆக்டிவாகவும் ரொம்ப நெகட்டிவா இருக்கும்போது கூட எனக்கு உங்க வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவா வந்து இருக்கு. நான் எப்பெல்லாம் டவுன் ஆகுறேனோ அப்பெல்லாம் வந்து உங்க வீடியோஸ் வந்து பாக்குறேன். எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல தோணுச்சு, எனக்கு வந்து சில சஜஷன்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. ஆனா அது கேட்கிறப்போ அவ்வளோ வந்து எனக்கு சந்தோஷமா வந்து இருந்துச்சு. எனக்கு பெருசா வந்து அட்வைஸ் பண்ற அளவுக்கெல்லாம் நான் பெரிய ஆள்லாம் வந்து கிடையாது. எனக்கு பெருசா அட்வைஸ் பண்ணவுமே வந்து தெரியாது. பட் அவங்க வந்து என்கிட்ட சில சில விஷயங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா, நான் வீட்டுல, அவங்க வீட்டுலதான் இருக்காங்க, நான் வீட்டுல இருக்கேன். பட் என்ன அப்படின்னா, வீட்டுல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது பசங்களையா இருக்கட்டும் அவரையா இருக்கட்டும் நான் ரொம்ப திட்டுறேன். திட்டுறது கூட எனக்கு பெருசா தெரியல. பட் நான் நிறைய கெட்ட வார்த்தை வந்து யூஸ் பண்றேன், அது எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நிறைய டைம் வந்து ட்ரை பண்றேன் கெட்ட வார்த்தை வந்து பேசவே கூடாது அப்படின்னு. ஆனா என்னோட சுச்சுவேஷன் வந்து அப்படி அமையறதே வந்து கிடையாது. ஏதாவது ஒரு ப்ரெஷர்ல வந்து பாத்தீங்கன்னா நான் கெட்ட வார்த்தை வந்து பேசுறேன், எனக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்காக நீங்க ஒரு வீடியோ மட்டும் போட முடியுமா அப்படின்னு சொல்லியுமே வந்து கேட்டிருந்தாங்க. நான் அப்ப அவங்க கிட்ட எனக்கு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. சரி, அவங்க கேட்டிருந்தாங்க ஒரு வீடியோவா நீங்க வந்து ஷேர் பண்ணுங்களேன், மேபி நான் எனக்கு எப்பெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுறேனோ அப்பெல்லாம் வந்து நான் உங்களோட வீடியோஸ் வந்து போட்டு பார்ப்பேன், மேபி அப்ப வந்து எனக்கு இது பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு தாட் வரும். உங்களை பார்த்து தான் நான் காலையில பூஜை பண்ண ஆரம்பிச்சேன், உங்களை பார்த்து தான் நான் வந்து நிறைய விஷயங்களை என்னோட வீட்டுல கூட குட்டி குட்டி விஷயம்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கிச்சன்ல வந்து கிரீன் மேட் அந்த இது வாங்கி போட்டிருக்கேன், அது லக்ஷ்மி இது வாங்கி வச்சிருக்கேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. கேட்கறதுக்கே அவ்வளோ ஹாப்பியா வந்து இருந்துச்சு. கெட்ட வார்த்தை எனக்கு தெரிஞ்சு கெட்ட வார்த்தை வந்து பேசக்கூடாது, அதுதான் நல்ல விஷயம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கெட்ட வார்த்தை அப்படின்னா இப்பெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா வந்து ஆயிடுச்சு. அதாவது ரொம்ப பெரிய பெரிய வார்த்தை, அதாவது சொல்லவே கூடாத கேட்கவே கூடாத வார்த்தையெல்லாம் இப்ப நார்மலா வந்து ஆயிடுச்சு. நம்ம ஈஸியா வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லிட்டு கடந்து போயிட்டே வந்து இருக்கோம். அது இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா, இதெல்லாம் கெட்ட வார்த்தையா, இதெல்லாம் நான் பேசுறதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே வந்து மாறி போச்சு அப்படிதான் வந்து நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம், நீங்க எல்லா கெட்ட வார்த்தையும் கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து நமக்கு தெரிஞ்ச அந்த கெட்ட வார்த்தைய எவ்வளோ கெட்ட வார்த்தை நமக்கு தெரியுதோ அதை வந்து நம்ம எவ்வளவு தூரம் பேசாம இருக்கோம். இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு கூட நம்ம வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வராம இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம்னு நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அதே மாதிரி கெட்ட வார்த்தை அப்படின்னு சொன்னா லேடிஸ் தான், லேடிஸ் மட்டும் பேசக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை. லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து கெட்ட வார்த்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு யார் ஒருத்தவங்களோட வீட்டுல இந்த மாதிரி தப்பான வார்த்தைகளோ கெட்ட வார்த்தைகளோ பேசாம இருக்காங்களோ அவங்க கிட்ட நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு நான் பர்சனலா வந்து ஃபீல் பண்றேன். யாருமே வந்து தெரிஞ்சு கெட்ட வார்த்தை பேசணும் அப்படின்னு பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு ப்ரெஷர்ல நம்ம வந்து டக்குன்னு அந்த வார்த்தையை வந்து விட்டுருவோம். சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கெத்தா நினைச்சிட்டு கூட பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும் போதும் சரி, இல்ல யாரையாவது கிண்டல் பண்ணும் போதும் சரி, டக்குன்னு வந்து சரளமா கெட்ட வார்த்தை வந்து பேசுவாங்க. அது ஒரு கெத்தா கூட நினைச்சிட்டு வந்து பண்றாங்க. பட் அந்த மாதிரி பர்சன்ஸோட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நெகட்டிவ் தாட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியனை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ ரீசெண்டா எதுலயோ வந்து கேட்டேன், பசங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுலயோ வந்து பார்க்கும்போது அப்போ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, பசங்க வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. நம்ம வீட்டுல நம்ம என்ன வார்த்தையை யூஸ் பண்றோமோ அதை தான் வந்து பசங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நானுமே வந்து சில டைம்ல கெட்ட வார்த்தைன்னா எனக்கு ரொம்ப கெட்ட வார்த்தைலாம் தெரியாது. யாரையாவது திட்டணும்னா கூட திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையில தான் வந்து திட்டுவேன். அது கூட கெட்ட வார்த்தையா வந்து எனக்கு அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு நிஜமாவே எனக்கு இல்லை. பட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா முடிக்கெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தடவை வந்து ஏதோ கோவத்துல தேவேஷ் வந்து திட்டினப்போ 2 நாள் கழிச்சு ஸ்ரதன் வந்து அதை பேசினான். அதை வந்து சொன்னா, நான் சொன்னேன், என்ன பேசுற ஸ்ரதன், எங்க இருந்து கத்துக்கிட்ட நீ இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதெல்லாம் பேசக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு விட்டுட்டேன். மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ பேசும்போது அந்த வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன் போல. அப்போ உடனே என்கிட்ட வந்து அவன் கேட்டது என்னன்னா, என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னா ஆனா நீ மட்டும் ஏன் பேசுற அப்படின்றத அவன் கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி. நம்ம வந்து இதெல்லாம் கெட்ட வார்த்தையா அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் நம்மளை சுத்தி இருக்க அதுவும் நம்மளோட பசங்க நம்ம பண்ற விஷயத்த எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்றாங்க அப்படின்றது வந்து இருக்குல்ல. அதனால ஒரு ஒரு தடவை பேசும்போதும் வந்து நான் இப்பெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்துதான் வந்து பேசுறேன். அதனால மேபி நீங்க யாராவது என்ன மாதிரி இருக்கவங்க இருப்பீங்க, ஏதாவது ஒரு கோவத்துல ஏதாவது ஒரு டிப்ரெஷன்ல ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுவோம். அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளாலே வந்து ஃபீல் பண்ண முடியும். நம்ம ரொம்ப நம்மளை சுத்தி ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாவே சொல்லுவாங்க. ரொம்ப கெட்ட வார்த்தை பேசிட்டே இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா வளரவே மாட்டாங்க. அவங்க லைஃப்ல அப்படியே தான் வந்து இருப்பாங்க. அவங்களால அடுத்த விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரிதான், நம்ம என்ன ஒரு வார்த்தை பேசுறோமோ அந்த வார்த்தை தான் நம்மளை தொடர்ந்துகிட்டே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், முன்னாடி எல்லாம் சொல்லுவேன், அது இப்ப சொல்லாமான்னு எனக்கு தெரியல.
இந்த மாதிரி சனியனை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து யாருக்கிட்டயோ கேட்டுதான் எனக்கு வந்து இது வந்துச்சு. எங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த வார்த்தையை நீ சொல்லவே சொல்லாத அப்படின்னு எப்பவுமே வந்து சொல்லுவாங்க. பட் இப்பெல்லாம் நான் சொல்றது வந்து கிடையாது. கெட்ட வார்த்தை அப்படின்னா நம்ம தப்பான வார்த்தை தான் பேசுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் திட்டுறதா இருக்கட்டும், அதை தொடர்ந்து தொடர்ந்து நம்ம அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா நம்மள அது ஃபாலோ பண்ணும், நம்மள வந்து தொடர்ந்துகிட்டே வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதை பர்சனலாவுமே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் எப்பெல்லாம் ரொம்ப நெகட்டிவா பேசுறேனோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி வந்து எனக்குள்ள இருந்துட்டே இருக்கும். எப்பெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவா ஒரு மாதிரி அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சனோ அப்ப வந்து எதுவுமே இருக்காது என்கிட்ட. பெருசா காசு இருக்காது, எதுவுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்கிட்ட பெருசா பணமே இருக்காது. பட் எனக்கு வந்து ஏதோ ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்குள்ள வந்து இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். காசு இல்லைன்னா என்ன, இன்னைக்கு இல்லைன்னா எனக்கு நாளைக்கு வந்துரும் அப்படின்னு எனக்குள்ள நான் சொல்லிக்கிறேன்ல. யாராவது கேட்டா கூட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு இப்படி இருக்கேன், நான் நாளைக்கு சரியாயிடுவேன் அப்படின்னு நான் சொல்ற வார்த்தை தான் என்ன நல்லா வச்சிருக்கு அப்படின்னு நான் 200% வந்து நம்புறேன். அதனால நம்ம என்ன வார்த்தை வந்து பேசுறோமோ அந்த வார்த்தை வந்து அது வந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே போகும். என்னோட லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். அதே மாதிரி நான் ஒரு ஷார்ட்ஸ்ல ஒண்ணு வந்து பார்த்திருந்தேன். அதுல வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு லைன் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, கந்தசஷ்டி விரதம் வந்து கண்டிப்பா கந்தசஷ்டி வந்து நிறைய பேர் வந்து அந்த புக் வந்து கந்தசஷ்டி விரதம் புக் வந்து படிச்சிருப்பீங்க. அதுல வந்து அந்த நாவில் சரஸ்வதி நல் துணை ஆக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். பட் நான் நிறைய தடவை படிச்சிருக்கேன், அதோட மீனிங் வந்து எனக்கு தெரியல. எனக்கு ஒரு 1 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சடனா ஏதோ தள்ளும் போது இது வந்து வந்துச்சு, என்னோட கண்ணுல வந்து பட்டுச்சு. பட் அப்போதான் எனக்கு வந்து அதோட மீனிங் வந்து ஃபுல்லாவே புரிஞ்சுச்சு. அதாவது நாவில் சரஸ்வதி நல்துணையாக அப்படின்னா நம்மளோட நாக்குல வந்து சரஸ்வதி வந்து இருக்காங்க. அப்போ நம்ம நாக்குல ஒரு சரஸ்வதியே இருக்காங்க அப்படின்னா அப்ப நம்மளோட வாயில இருந்து வர வார்த்தையெல்லாம் எந்த மாதிரி ஒரு வார்த்தையா வந்து இருக்கணும். அதனால கடவுளே நமக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு வந்து பர்சனலாவே வந்து ஃபீல் ஆச்சு. அது அந்த லைன் எனக்கு அவ்வளோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம நார்மலாவே சொல்றோமே, பசங்களை வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி கூட திட்டுவோம். நான் ஆல்ரெடி அதை கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னா, நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு பசங்களை திட்டுறதா இருக்கட்டும், நான் இல்லைனாதான் உனக்கு என் அருமை தெரியும்னு சொல்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வார்த்தை வந்து சொல்லுவோம். அதுவும் காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போதெல்லாம் பசங்களை அனுப்பும் போது கண்டிப்பா ஸ்கூலுக்கு அனுப்புற பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியும் அது எவ்வளவு ஒரு ப்ரெஷரான வேலை. காலையில அந்த 6 to 8க்குள்ள நம்ம எவ்வளவு பரபரப்பா இருப்போம் அப்படின்னு. அப்பதான் வந்து நோட்ல வந்து சைன் வாங்குவாங்க, டைரி வந்து அப்பதான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, லஞ்ச் பாக்ஸ் எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து நானுமே நிறைய பேசியிருக்கேன். என்ன சொல்வேன்னா அடிக்கடி இதை சொல்லுவேன், நான் இல்லைனாதான் உனக்கு என் கஷ்டம் தெரியும், அம்மா இல்லைனாதான் உனக்கு அந்த வலி என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பட் கெட்ட வார்த்தையில இதுவுமே அடங்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன்.
எப்பவுமே முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சொல்ற வார்த்தைகள் தான் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேபி நான் சொல்ற வார்த்தை வந்து சும்மா வார்த்தையா அந்த நிமிஷத்துக்கு வேணா இருக்கலாம். நிஜமாவே நான் இல்லை அப்படின்னா என் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னு என்னால நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. இவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நான் ஏதோ ஒரு தடவை இவருக்கும் எனக்கு ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் அப்ப சொன்னேன், தங்கம் உனக்கு நான் இல்லைன்னா தான் யாருமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் அவர் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தேவி நீ உனக்கு என்ன கோவம் வேணாலும் வரட்டும், நீ பூபேஷா அடிக்க கூட செஞ்சிரு, ஆனா அந்த வார்த்தை மட்டும் சொல்லாத. ஏன்னா எங்க அம்மா வந்து அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்பாங்க, நான் இல்லைன்னா தான் உனக்கு யாருமே தெரியும். ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா கூட நான் சரியா அதை மதிக்க மாட்டேன், அது ஒரு பெருசா நல்லா இருக்குன்னு கூட சொன்னது கிடையாது தேவி. ஆனா எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் இல்லைனா தாண்டா உனக்கு என் அருமை தெரியும் அப்படின்னு. இப்ப எங்க அம்மா செத்து ஆல்மோஸ்ட் 6-7 வருஷம் ஆகுது. எனக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஒரு ஒரு நாள் என் வீட்டுக்குள்ள போகும்போது எனக்கு அந்த வலி, எங்க அம்மா சொன்ன வார்த்தை வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப வலியான ஒரு விஷயமா வந்து இது வரைக்கும் இருக்கு. அதனால நீ என்ன வேணா சொல்லு, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நிறைய அம்மாங்க வந்து இதை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஹஸ்பண்ட் கிட்டயா இருக்கட்டும், உங்க பசங்க கிட்டயா இருக்கட்டும், கண்டிப்பா சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய தடவை வந்து சொல்லியிருக்கேன். அதனால அதுவுமே ஒரு கெட்ட வார்த்தையா தான் ஆக்சுவலா நான் வந்து அதை வந்து பாக்குறேன். பட் அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வார்த்தையை சொல்றீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போல்லாம் வந்து சொல்றதே கிடையாது, என் பசங்க கிட்டயா இருக்கட்டும் அவர்கிட்டயா இருக்கட்டும் சொல்றது வந்து கிடையாது. பட் அந்தந்த சுச்சுவேஷன்ல இருக்கவங்களுக்கு அது தெரியும். நான் ஈஸியா வந்து சொல்லலாம், இது சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்கன்னு. பட் அதை சொல்லாம இருக்கிறது மூலியமா உங்களோட லைஃப்ல ஒரு சின்ன ஹாப்பினஸ் கிடைச்சது அப்படின்னா கூட எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. அதனாலதான் இதை கூட நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற ஒரு ஃப்ரெண்டே இருக்கட்டுமே, சும்மா நம்ம வந்து கிண்டலுக்கு எல்லாரும் இருக்கும்போது ஏதோ ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை சொல்லி அவங்கள திட்டுறோம் அப்படின்னா கூட அது வந்து அவங்க மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பதிஞ்சிரும் நம்ம பேசுற வார்த்தை வந்து. ஆக்சுவலா பர்வீன் சுல்தானான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்களோட ஸ்பீச் எல்லாம் நான் அடிக்கடி வந்து கேட்பேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க இதுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி ஒண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு அப்பா வந்து என்ன பண்ணுவாரா, அவங்க பசங்களை பயங்கரமா வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாராம். அவருக்கே தெரியுது அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி மாத்திக்கிறதுன்னு தெரியல. அவரோட குரு கிட்ட போயிட்டு அவர் வந்து சொன்னாராம், நான் இந்த மாதிரி என் பசங்களை வந்து இந்த மாதிரி ரொம்ப அதிகமா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கேன், பட் இதுல இருந்து எப்படி எனக்கு மீண்டு வர்றதுலாம் தெரியவே இல்லை, எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாராம். அப்போ அந்த அவரோட குரு வந்து என்ன சொன்னாராம், ஒன்னும் பண்ணாத, நீ வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு அட்டை மாதிரி ஒண்ணு வந்து எடுத்துக்கோ, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆணி வந்து அடிச்சுக்கோ, நீ எப்பெல்லாம் ஒரு ஒரு கெட்ட வார்த்தை பேசுறியோ அப்பெல்லாம் அந்த அட்டையில வந்து ஒரு ஆணி மட்டும் அடிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இவரும் என்னெல்லாம் கெட்ட வார்த்தை அன்னைக்கு எத்தனை கெட்ட வார்த்தை பேசினாரோ அத்தனை ஆணி வந்து அந்த ஷீட்ல வந்து அடிச்சு வச்சுட்டே வந்து வந்திருக்காரு. அடுத்த நாள் நீ வரும்போது அந்த ஆணி எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த அட்டையை வந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இவரும் அடுத்த நாள் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆணி எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த அட்டையை எடுத்துட்டு அவரோட குரு கிட்ட வந்து போனாராம்.
அப்போ அவர் என்ன சொன்னாராம், நீ பேசுனது வந்து இந்த கெட்ட வார்த்தைன்ற இந்த ஆணிதான், ஆக்சுவலா இதை வந்து எடுத்தாச்சு, நீ வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், ஏ சாரி நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அத மாதிரிதான் நீ வந்து சாரின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த விஷயத்த வந்து மன்னிப்பு கேட்டு நீ மறந்துடுற. ஆணி அடிச்சல்ல, அதுல ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுல அது அந்த காகிதம் அந்த அட்டை வந்து ஓட்டையாயிடுச்சுல்ல, அது மாதிரிதான் மனுஷங்களோட மனசு, அதாவது உங்களோட ஆப்போசிட்ல இருக்கவங்களோட மனசுமே அதே மாதிரிதான். அதனால வந்து நம்ம ஈஸியா ஒரு வார்த்தை வந்து விட்டுருவோம், பட் அது ஆறுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். திரும்ப இந்த அட்டையை வந்து நீ பழைய மாதிரி மாத்த முடியுமான்னு கேட்டேன்னா கண்டிப்பா வந்து முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாராம். எனக்கு அவங்களோட ஸ்பீச் அடிக்கடி சில விஷயங்கள் வந்து கேட்கும் போது எனக்கு இது ரொம்ப இம்ப்ரெசிவா வந்து இருந்துச்சு. அதனாலதான் இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிஜமாவே நம்ம பேசுற கெட்ட வார்த்தை ஆப்போசிட் இருக்கவங்கள எந்த அளவுக்கு காயப்படுத்தும் அப்படின்றது வந்து தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லதையே பேசுவோம் அப்படின்றது தான் என்னோட ஒரு விஷயமா நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்றேன். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. பட் இது எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. மேபி இது யாராவது ஒருத்தங்க இனிமே அக்கா நான் கெட்ட வார்த்தை அடிக்கடி பேசுவேன்க்கா, சின்ன சின்ன வார்த்தையா கூட பேசுவேன், உங்க வீடியோ பார்த்துட்டு நான் இனிமே பேச மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் கமெண்ட்ல போட்டீங்க அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா நம்மளோட வீடியோஸ் கமெண்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா எந்த விஷயம் சொன்னாலுமே நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், பட் வந்து எனக்கு வந்து நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இது தப்புன்னு தெரிஞ்சது, நான் இதை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லயுமே வந்து சொல்லியிருக்கீங்க. அது கேட்கிறப்ப எனக்கு நிஜமாவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ போடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நான் எப்பவாவது சில டைம் தப்பு பண்றேன் அப்படின்னா கூட எனக்கு தோன்ற விஷயம், நீ அன்னைக்கு அடுத்தவங்களுக்கு சொன்னல, நீ இதையே தானே பண்ற அப்படின்றது என்னோட மைண்டுக்குள்ள வந்து வரும். அதனால நானே ஃபியூச்சர்ல ஏதாவது கோவப்பட்டு கெட்ட வார்த்தை பேசணும்னு நினைச்சா கூட மேபி இந்த வீடியோ வந்து நீ அடுத்தவங்களுக்கு சொன்ன உனக்கு அறிவு இருக்கா, நீ வந்து கெட்ட வார்த்தை பேசுறியே அப்படின்னு எனக்கு சொல்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.